அனைவருக்கும் வணக்கம். இங்கு விழாவுக்கு வந்திருக்கும் மீடியா நண்பர்களுக்கும் அண்ணன் திரு தலைவர் அவர்களுக்கும் மற்றும் லதா மேடம் அவர்களுக்கும் அம்மா அவர்களுக்கும், நாங்களும் அவங்க கூட எல்லாம் ஒர்க் பண்ண நான் நினச்சி கூட பார்க்கல. எங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கோம். அந்த காலத்தில் எம்ஜிஆர் சாரை பார்த்துருக்கோம், அது படம் இது பண்ணிருக்கோம். அப்புறம் அப்புறம் சின்ன சின்ன பசங்க. இப்போ அவங்க கூட நடித்த லதா கூட நாங்கள் நடிச்சிருக்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப பெருமைப்பட்டு கடமைப்பட்டிருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி மேடம். அப்புறம் எனக்கு வாய்ப்பளித்த டைரக்டர் தங்கமணி சார் அவருக்கும் நான் இந்த மேடையில் நான் நன்றி சொல்லி தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் இங்கே வந்திருக்கும் விழாவுக்கு வந்திருக்கும் அனைத்து பெரியோர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். படம் நல்லா வந்திருக்கு, நீங்களெல்லாம் பார்த்தீங்க. சாங் நல்லா இருக்குது, எல்லாம் எல்லாம் இங்கே ஒர்க் எல்லாரும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ வர்ற படம் நீங்களே பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் இது வரைக்கும் இந்த மாதிரி படம் வந்ததில்லை. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், நல்லா சிரிக்கலாம். இதில் பவர் ஸ்டார் இருக்கார், உங்களுக்கே தெரியும். பவர் ஸ்டார் இருந்தால் எவ்வளோ ஒரு காமெடி இருக்கும் உங்களுக்கே தெரியும். நல்லா பண்ணிருக்காங்க, நல்ல நல்ல காமெடி இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் தியேட்டருக்கு வந்து பாருங்கள்.
ஊடக நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் வணக்கம். எல்லாரும் கோர்வையாக பேசுகிறாங்க, அடுக்கடுக்காக பேசுகிறாங்க. எனக்கு அந்த மாதிரி பேச தெரியாது. நார்மலாக எனக்கு என்ன வருமோ அதை நான் பேசுகிறேன். தவறாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இது என்னோட முதல் மேடை, சரிங்களா? இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் வரைக்கும் நம்ம இயக்குனர் ஒருத்தரோட முயற்சியால் நடந்த படம் அது. இந்த படத்தை பார்த்த பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கையை வச்சு தான் நாங்கள் வந்து இழுத்தோம். முதல் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா மனோரமாச்சி தான் இந்த படத்தில் வந்து நடிக்கிறதா இருந்துச்சு. அப்புறம் சில பல காரணங்களால அவங்க உடல் குறைபாட்டினால நடிக்க முடியல. ஆனால் என்னோட அதிர்ஷ்டம், அவங்க என்னோட படத்தில் கடைசியாக ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. அது போக இங்கே என் கூட நடித்தவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா மிக மிக ஜாம்பவான்கள் தான். எல்லோரும் வந்து இன்றைக்கி நேற்று இல்லை, முதல்லேருந்தே நடிச்சிட்டு இருக்கிறவங்க. அதில் நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். நம்ம லதா மேடம் என் கூட நடிச்சிருக்காங்க. அது போக கராத்தன் ராஜன் சார் நம்ம கூட நடிச்சிருக்காரு. சுந்தரராஜன் சார் ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு வர முடியல, அவர் நடிச்சிருக்காரு. ஹீரோயின் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க, அதனால அவங்களால வர முடியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த பொ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எ நம்பினவங்க எல்லாருமே வந்து இந்த மேடையில் இருக்காங்க. நம்பாதவங்க யாருமே இங்கே வரல. அதுதான் முக்கியமான விஷயம்.
நாங்கள் நம்பினோம், முதலேருந்து கடைசி வரைக்கும் இயக்குனருக்கு துணையாக இருந்தோம். அவரோட வழி அவரோட வழியில் நாங்கள் பின்பற்றினோம். அவர் என்ன சொன்னாரோ அதை நாங்கள் செஞ்சோம். இப்போ இந்த படம் நாளைக்கு வெற்றி பெறும். அப்படி பெற்றாலும் அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நம்ம இயக்குனர் மட்டும்தான். இந்த படத்தில் ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கணும். அது வந்து விளையாட்டுக்கு சொல்லலை. முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஊட்டி சாங் ஃபர்ஸ்ட் எடுத்துனே போட்டிருப்பாங்க, நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க இல்லையா? அந்த ஊட்டி சாங்கில் சரின்னு சொல்லிட்டு போயிட்டோம். தலகுந்தா ஹில் ஸ்டேஷன் அங்கே போயிட்டோம். போயிட்டு சரி ஓகே எல்லாம் காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஹீரோயினை பார்த்தேன், ஃபுல்லாக காஸ்டியூம் ஃபுல்லாக ஜம்முன்னு கேரளா ஸ்டைலில் நின்றுருந்தாங்க. சரி நமக்கு ஏதோ நல்ல காஸ்டியூம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பார்த்தோன்னே பெருசாக ஒரு வேட்டி மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே சட்டை எங்கே அப்படின்னு நான் கேட்டேன். கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, வேட்டி போதும் உனக்கு அப்படின்ட்டாங்க. ஏப்பா இவ்வளோ குளிராக இருக்குது ஹில் ஸ்டேஷன், வேட்டி மட்டும் போதுமா, வேறு ஏதாச்சும் கொடுங்கன்னா துண்டு ஒன்று கொடுத்துட்டாங்க. அதுதான் அதில் மட்டும்தான் எனக்கு இயக்குனர் மேலே கொஞ்சம் கோவம். அது மட்டும் இல்லாமல் ஸ்டண்ட்டு ஸ்டண்ட்டு பண்ணாங்க. ஸ்டண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மற்ற படத்துலலாம் ஒரு ரெண்டு ஃபைட்டு வைப்பாங்க, மூணு ஃபைட் வைப்பாங்க, நாலு ஃபைட் வைப்பாங்க. ஆனால் நம்ம இயக்குனர் ஒரே ஒரு ஃபைட் தான் வச்சுருக்காரு. அது வந்து அப்போ நான் கொஞ்சம் சந்தோஷப்பட்டேன். சரி ஒரே ஒரு ஃபைட்டு தான் இருக்குது, நம்ம தப்பிச்சோம், ஸ்டண்ட் ரொம்ப பெருசாக இருக்காது, ஃபஸ்ட்டு படம் தானே, இவனுக்கு எதுவும் வராதுன்னு சொல்லிட்டு டூப்புக்கு இது போட்டுப்பாங்கன்னு சொல்லி. ஸ்டண்ட் மாஸ்டர் பார்த்தீங்கன்னா சைனீஸ்கார மாதிரி இருப்பார், நீங்கள் பார்த்தாலே தெரியும். அவர் வந்து நின்றாரு. நின்றுட்டு இந்த மாதிரி ஓகே ஸ்டண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி நான் நின்றுருக்கேன். என் கூட இவ்வளோ க்ளோஸில் ஒரு ஸ்டண்ட் மேன் நிற்க சொன்னார். நான் கூட கேட்டேன் அவர்கிட்ட, ஏன் சார் இது என்ன லிப்கிஸாக பண்ணுறான், இவ்வளோ க்ளோஸாக நிற்கிறானே அப்படின்னு சொன்னேன். சொன்னோன்னே சரின்னு சொன்னால் அவர் என்ன சொன்னார்னா, தம்பி உங்களுக்கு பல்ட்டி அடிக்க தெரியுமா அப்படின்னு கேட்டார். ஆ ஓகே ஓகே சார், பல்ட்டி தானே தெரியும், அது கை கீழே ஊனி தலை ஊனி திரும்பிடணும் அப்படின்னு சொன்னேன். ஆ அவ்வளோதான் சார், அதை தான் பண்ணணும், ஆனால் நீங்கள் கையை ஊனாமல் பண்ணணுன்ட்டார். சார் நான் இதென்ன பல்ட்டி அடிக்க சொன்னீங்க, ஓகேன்ட்டேன், கையை ஊனி திரும்ப சொல்கிறீங்க, சரி ஓகே சார் பண்ணிடுறேன், ஏதோ ஒன்று பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அவன் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த பக்கத்தில் நின்றுட்டு இருந்தவன் வந்து பேக் பல்ட்டி அடிக்க சொல்லிட்டாங்க. பேக் பல்ட்டி அடிக்கிற சொன்னா அதே எப்படி நான் முன்னாடி குதிக்க அவன் பின்னாடி குதிக்க இது எப்படி கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இவர் ஏதோ ஒன்று பண்ண போறாருன்ட்டு. நான் முன்னாடி குதிக்க அவன் பின்னாடி குதிக்க டங்குன்னு ஒரு அடி மண்டையில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக இதில். அதுதான் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக எதிர்பார்த்தேன். நல்லா அடி விழுந்துச்சு. அடி விழுந்தோன்னே அது எனக்கு அப்போ பெருசாக தெரியல. அதுக்கப்புறம் வந்து இந்த எடிட்டிங்கு டப்பிங் இதெல்லாம் முடிஞ்சு வரவும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது. அது போக வந்து நம்ம பாடல் வரிகளையும் ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து இவ்வளோ நம்பலை இப்படி வரும் அப்படின்ட்டு. ஆனால் இயக்குனர் வந்து சொன்னார், இந்த பாடல் வந்து வேறு லெவலில் ரீச் ஆகும், நீங்கள் வேணால் பாருங்கள் அப்படின்னாரு. அப்புறம் ஃபைனலாக பார்க்கும்போது ஒவ்வொரு வரியுமே, இது நான் எந்த படத்தையும் வந்து குறிப்பிட்டு சொல்லலை, இப்போ இருக்கிற படங்கள்லாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வரிகள் வந்து பெருசளவில் பார்க்கறதில்ல, மியூசிக் இதெல்லாம் தான் பெரிய அளவில் பார்க்குறாங்க. ஆனால் நம்ம தமிழ் கலாச்சாரத்துக்கு இது பண்ணுற மாதிரி சிலம்பாட்டத்தை இதில் நாங்கள் வச்சுருக்கோம். அது போக பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வரியும் நீங்கள் ரசிக்கிற மாதிரி இருக்கும்.
எம்ஜிஆர் பாடலுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நல்ல கவிஞர்கள் புலவர்கள்லாம் எழுதியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம படத்தில் ஆனால் இவங்க ரெண்டு பேரும் லிரிக் லேட்டை வந்து பேசுனாங்களே இல்லைங்களா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் எழுதுனது கிடையாது. நம்ம படத்துக்கு நல்லா எழுதியிருக்காரு. அந்த எழுதுனதுக்கொசரமே அதை பார்த்த உடனே இயக்குனர் வந்து நீங்கள் நூறு பர்சன்ட் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணவே முடியாது. நான் கண்ணால் பார்த்த விஷயங்கள் தான் சொல்கிறேன். இயக்குனர் வந்து நூறு பர்சன்ட் வந்து உங்களால் சாட்டிஸ்ஃபைடே பண்ண முடியாது. நம்ம நூறு டேக் எடுத்தாலும் நூற்றி ஒரு take okay better okay next ஆ இன்னொரு டேக் எடுங்க அப்படின்றவாரு சிம்பிளாக. அதே மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. எப்படி இதை ஓகே சொன்னாருன்னு தெரியல, லிரிக்கெல்லாம் ஓகேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது பாட்டு எல்லாமே. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துருப்பீங்க, நல்லா வரும்னு நினைக்கிறேன். படம் நல்லா இருக்குது.
மேடையில் அமர்ந்திருக்கும் இந்த ஆடியோ ரிலீஸுக்கு வந்திருக்கும் எழுச்சி தமிழர் திரு திருமாவளவன் அவர்களே, திரு ராஜேஷ் அவர்களே மற்றும் இயக்குனர் தங்கமணி அவர்களே, பாடலாசிரியர் அவர்களே, இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் என் வணக்கம். இந்த திரைப்படத்தை பற்றி சொல்லணுன்னா இப்போ பார்த்தா பிரமிப்பாக இருக்குது. பாடல்கள் அவ்வளோ இனிமையாக இருக்குது. அதாவது எடுக்கும்போது எனக்கு நமக்கு தெரியல, படமும் நம்ம தமிழ் கலாச்சாரத்தை அதை சொல்கிற மாதிரி இருக்குது. இப்போ வர படங்கள்லாம் நீங்களே பார்க்குறீங்க. ஏன்னா பாடல்கள்லாம் அதனோட கருத்தே இல்லை. இப்போ ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் பாடல் கூட அந்த இனிமை இருக்குது அந்த லிரிக்ஸ்க்கு. இப்போல்லாம் இன்ஸ்ட்ருமெண்டல் டாமினேஷன் தான் நிறைய இருக்குது. அது ஒன்றும் சொல்ல, இந்த காலத்து யங்ஸ்டர்ஸுக்கு பிடிக்குதுன்னு சொல்லி எடுக்கிறாங்க, அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் இதை ரொம்ப அருமையாக எடுத்திருக்காரு இயக்குனர். அவர் வந்து என்னை வந்து இந்த வந்து இந்த ரோல் பண்ண சொன்னார். நான் கொஞ்சம் யோசித்தேன், இது வேணுமா பண்ணணுமான்னு. இல்லைம்மா நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லா வரும், நீங்கள் பண்ணணும். அதே மாதிரி மனோரமா ஆட்சி கூட பேசினாங்க, நீங்கள் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும், நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் நாங்கள். அதனால் அதை பண்ணியிருக்கேன். படத்தை நடித்த கதாநாயகன், கதாநாயகி மற்றும் வில்லன் எல்லாருமே ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காங்க. எல்லாம் இந்த காலத்து யங்ஸ்டர்ஸ் ரொம்ப திறமையானவங்க. அவங்களெல்லாம் நீங்கள் ஆதரிக்கணும். இந்த படத்தை பெரும் வெற்றி ஆக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஏன்னா இப்போல்லாம் வேணால் படங்கள்லாம் வரதும் தெரியல, போகிறதும் தெரியல. அப்புறம் என்ன எல்லாம் அந்த இது இதெல்லாம் பார்க்க மொபைல்லே பார்த்துடுறாங்க. எங்கள் காலத்துலலாம் இருபத்தஞ்சி வாரம் இரநூறு நாள் ஓடின படங்கள்லாம் இருக்குது. இப்போ நம்ம ஹீரோ சார் ஒன்று சொன்னார், அவர் சொன்னது சரிதான். ஆனால் ஒன்று சொல்கிறேன், நான் நடிக்க வந்து உலகம் சுற்றுவான் வந்து செவன்ட்டி த்ரீல ரிலீஸ் ஆச்சு, எழுபத்தி மூணு, ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சொன்னார், என்னை வந்து இப்படி குதிக்க சொன்னாங்க, அப்படி குதிக்க சொன்னாங்க. இது ஒரு ஒரே ஒரு சின்ன ஒரு இது சொல்கிறேன். காஷ்மீரில் ஷூட்டிங், திரு என் டி ராமாராவ் அவர்கள் தான் கதாநாயகர். அதாவது அந்த ப அந்த ஐஸில் ஸ்கேட்டிங் பண்ணணும், ஐஸில் சறுக்கிக்கிட்டு வரணும். எனக்கு இவ்வளோண்டு ஷார்ட் ட்ரெஸ் கொடுத்துட்டாங்க. அவர் ஃபுல்லாக பேண்ட்டு ஷர்ட்டு போட்டு வந்துட்டார். என்ன பண்ண முடியும்? சறுக்கிட்டு வந்து எனக்கு அப்படியே நடுங்கிடுச்சு. போனேன்னு குடிச்சுக்கலாம்.
சொல்கிறேன், இதெல்லாம் சகஜம்தான் இண்டஸ்ட்ரியில். இல்லை சும்மா ஒரு தமாஷ் சொன்னேன், தப்பாக சொல்லலை, நீங்கள் சொன்னதுக்காக சொல்கிறேன். இதெல்லாம் வந்து எனிவே அந்த படம் அந்த காலத்து படங்கள் வந்து நான் நடிச்சிருக்கேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான் என்னை அறிமுகப்படுத்தினார். பின்னர் நடிகர் திலகம் சிவாஜி அவர்களுடனும் திரு கமல்ஹாசனுடன் ரஜினி அவர்களுடன் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இரநூத்தி ஐம்பது படங்களுக்கு மேலே நடிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா ரெண்டாவது திரைப்பயணம் தொடங்கிச்சு. நான் கொஞ்ச நாள் சிங்கப்பூரில் இருந்தேன். அப்புறம் மறுபடியும் வந்து ராஜ்கிரண் ஃபோர்ஸ் பண்ணார், மறுபடியும் நடிக்க வச்சாங்க. அப்புறம் ராதிகா சொல்லிட்டு நீங்கள் சீரியல் படமே வேண்டாம் ராதிகா, சீரியல் சீரியல் ஒரு லாங் ஜேர்னி. இதை கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி வரைக்கும் பாராட்டிகிட்டு இருக்கீங்க. இங்கே இருக்கிற அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றியட என்னுடைய மனமார வாழ்த்துக்கள். இதுக்கு நீங்கள் ஊக்குவிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.